Jeeva Cinema நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு அருமையான ஒரு திரைப்படத்தை பற்றிய மிக சமூக பொறுப்புணர்வுள்ள ஒரு திரை ஆய்வை நாம பார்க்க போறோம். இந்த படத்தோட பேர் வந்து court state vs nobody. இதை முழுக்க ஆங்கிலத்தில் இந்த தலைப்பு இருக்கு. இந்த படம் வந்து தெலுங்கு படம், ஆனால் தமிழில் வந்து டப்பிங் பண்ணி அது நமக்கு கிடைக்குது. இந்த படம் ரொம்ப ஒரு அருமையான படங்கிறதுனால தான் அதை பற்றி நம்ம பேசணும். ஏன்னு கேட்டால், இன்றைய சமூகத்தில் நிலவுகின்ற எண்ணற்ற மக்கள் சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளை உண்மையாக நம்மிடம் ஒரு உரையாடக்கூடிய ஒரு படமாக இது இருக்குது. இந்த தலைப்பை பார்த்தோன்னே நீங்கள் எல்லாரும் புரிஞ்சிருப்பீங்க, இது வந்து ஒரு நீதிமன்ற காட்சிகளோடு சம்பந்தப்பட்ட ஒரு திரைப்படம். ஆனால் நீங்கள் வெறும் நீதிமன்ற காட்சிகள் மட்டுமே உள்ள படம் இல்லை, ஒரு ரொம்ப சீரியஸான ஒரு சமூக பிரச்சனையை பேசக்கூடிய ஒரு படம். தெலுங்கு இயக்குனர்கள், அதாவது ராம் ஜெகதீஷ் இயக்குனருடைய பெயர். நடிகைகள்ல நமக்கு வந்து ரோஹிணியை நல்லா தெரியும். பிற நடிகர்கள் வந்து நமக்கு அறிமுகம் இல்லாதவர்கள். இருந்த போதிலும் அவர் பிரியதர்ஷி புலிகொண்டா அப்படிங்கிற ஒரு முக்கியமான கதாபாத்திரம் மட்டும் நான் பெயர் சொல்லி எல்லாருமே ரொம்ப சிறப்பாக நடிச்சிருக்கிறாங்க, அதனால பாராட்ட விரும்புகிறேன். சரி, இப்போ நம்ம கதைக்கு வரும். கதை வந்து இன்னைக்கு நம்ம நிறைய சட்டங்கள், நவீன சட்டங்கள் இருக்கு. அந்த சட்டங்கள் எல்லாமே எதுக்காக கொண்டு வரப்பட்டதுன்னு சொன்னா, ஏற்கனவே சமூகத்துல அழுந்தி கிடக்கக்கூடிய, வாய் பேசி தங்களுடைய உரிமைகளை சமூகத்தில் நிலைநாட்ட முடியாமல் இருக்கக்கூடிய மக்களுக்காக, அவர்களுடைய பாதுகாப்புக்காக நிறைய சட்டங்கள் இயற்றப்பட்டிருக்கு. நான் சட்ட தொகுதிக்குள்ளார போக விரும்பல. அதுல ஒரு சட்டம் போக்சோ. இப்போ போக்சோ சட்டம்னா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதாவது மைனர் வயதுக்கு அந்த பருவம்னு சொல்றோம் இல்லையா, மேஜர்னு சொல்றோம் இல்லையா சட்டப்படியாக, அந்த வயதை எட்டும் முன் குறிப்பாக பெண்களுக்கு, அது ஆண்களுக்கும் பொருந்தும்னு சொல்றோம், இருந்த போதிலும் அதிகமாக அது மைனர் பெண்களுக்காக அது பயன்படுத்தப்படுகிறது. அவர்களை பாதுகாப்பதற்கான, குறிப்பாக பாலியல் சுரண்டல்களிலிருந்து பாதுகாப்பதற்கான ஒரு சட்டம். இப்போ இந்த படம் அந்த சட்டத்தை தவறான மனிதர்கள் கையில் எடுத்தால் எப்படி அப்பாவியான இளைஞர்கள், குடும்பங்கள் அதுல பலியாகி தவிக்க நேரிடும் அப்படிங்கிறத நம்ம மனசை தொடுற விதமாக மிக அழகாக எடுத்து காட்டியிருக்கிறாங்க. பெரியார் சொல்லுவாருங்க, அதாவது வந்து வர்க்கமா சாதியா, எதை முதல்ல கவனிக்கணும் அப்படிங்கிற சிக்கல்களை பற்றி விவாதிக்கும் போது ஐயா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. அது என்னன்னு கேட்டா, ஏய் நீ சம உடைமையை நீ பேசுற, சம உடைமை என்பது தேவைதான், ஆனால் சமூக உரிமை சமமாக இருக்க வேண்டும். சம உரிமை ரொம்ப முக்கியம். சம உரிமை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சம உடைமை என்ன ஆகும்னா அந்த அதிக உரிமை இருக்கிறவன் கைக்கு தானா போயிடும் அப்படின்னு சொல்லுவார். இது உடைமைக்கு மட்டும் இல்ல, எல்லா உரிமைகளுக்கும் பொருந்தக்கூடிய ஒரு சொல். போக்சோ சட்டம் மைனர் பெண்களுக்காக கொண்டு வரப்பட்டது. ஆனால் மைனர் பெண்கள் யார் ஆதிக்கத்தில் இருக்கிறார்கள்? குடும்பத்தில் தந்தையின் ஆதிக்கத்தில் இருக்கிறார். தந்தை என்னவாக இருக்கிறார்? ஒரு சாதியவாதியாக இருக்கிறார், ஒரு ஆதிக்கவாதியாக இருக்கிறார், ஒரு பணக்கார சமூகத்தினுடைய அனைத்து ஆதிக்க குணங்களும் நிரம்பியவராக இருக்கிறார். அப்போ அந்த தந்தையின் மகளுக்கு கொடுக்கப்படுகின்ற உரிமை எப்படி அந்த தந்தையால் களவாடப்பட்டு தவறாக பயன்படுத்தப்படுகிறது அப்படிங்கிறத இந்த படம் வந்து நம்ம கண்ணு முன்னாடி விரிச்சு காட்டுது. இது ரொம்ப முக்கியமான விஷயம். அப்புறம் இதை மட்டுமே இந்த படம் பேசுதா அப்படின்னு கேட்டா இல்லை. குறிப்பாக இன்று இருக்கக்கூடிய, இப்ப தெலுங்கு படம்னு நான் சொன்னேன், தெலுங்கு படம் என்றாலும் கூட நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு இளைஞர்களுக்கு இந்த படம் வந்து ஒரு சரியான அறிவுறுத்தலை தருகிறது. நீங்க எந்த வயசுல எப்படி இருக்கணும். அந்த court ரூம்ல கடைசியாக அந்த கதாநாயகன் வந்து கேட்கிறார். சரி, கதையை வந்து நான் சொல்ல விரும்பல, நீங்க எல்லாரும் படம் பார்த்தா நல்லது, ஏன்னா அந்த படம் பார்க்க வேண்டிய ஒரு படம். ஒரு 2 லைன் ஸ்டோரி சொல்லணும் அப்படின்னு சொன்னா, ரொம்ப இன்னசென்ட்டா ஒரு பையன் ஒரு பொண்ணோட காதல் ஏற்படுகிறது. அந்த பெண் வந்து இன்னும் மேஜர் ஆகலை, மேஜர் ஆகிறதுக்கு சில நாட்கள் பாக்கி இருக்கு. இந்த கதையில பாத்தீங்கன்னா ஒரு இந்த இடத்துல அப்பாங்கிறத விட ஒரு ஆண், ஏன்னா வந்து அவர் வந்து மாமா உறவு வருது அந்த குழந்தைக்கு. ரோகிணி அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு ஆண் தலைமையிலான ஒரு வாழ்க்கைக்குள்ளார எப்படி ஒரு பெண் ஒடுங்கி போய் நிற்க வேண்டியிருக்கு, அவங்க மனசு எப்படி காய்ச்சி போய் கிடக்குது, பல்வேறு வடுக்கள் வெளியே சொல்ல முடியாத, அந்த வீட்டு ஆண்களை எதிர்த்து பேச முடியாத, அவங்கள மீறி வெளியே வர முடியாத வடுக்களை தாங்கிய மனசை அவங்க கண்ணும் முகமும் வந்து வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கு. அது ரொம்ப அழகா ரோஹிணி பண்ணியிருக்காங்க. முதல் காட்சியில இருந்து கடைசி காட்சி வரைக்கும் அவங்க வந்து அந்த எக்ஸ்பிரஷன்ஸ் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லா வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. அவங்கள பார்க்கும் பொழுதே இந்த பெண்கள் வந்து இந்த ஆதிக்கத்துக்குள்ளார இருக்கும்போது எப்படி வந்து ஒரு காய்ச்சி போன மனசோடையும் வெம்பி போன உணர்ச்சிகளோடையும் அவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறத உணர முடியும். இப்போ இதுல பாத்தீங்கன்னு சொன்னா அந்த பெண் வந்து என்டையர்லி அவங்க மாமா கண்ட்ரோல்ல இருக்கிறார் இல்லையா? இப்போ அவர் வந்து ஒரு ஆணாதிக்கவாதியா இருக்கிறார், ஒரு சாதி உணர்வு மிக்கவராக இருக்கிறார், ஒரு பண்ணையார் தரத்தோடு இருக்கிறார். இன்னும் சொல்லப்போனா ஒரு பணக்காரங்களையே ஒரு மாடர்ன் கேபிட்டலிஸ்ட் தாட் கூட அவருக்கு இல்லை. பழைய லேண்ட்லார்டு அந்த நிலக்கிழார் மனநிலையில இருந்து தான் அவர் என்டையர் ஃபேமிலியவே நடத்துறார். அவர் அவருடைய உறவினர்கள் எல்லாரையும் கட்டுப்படுத்தக்கூடிய நிலையில அவர் இருக்கிறார். அவங்க உறவினர் வீட்டு ஃபங்க்ஷன்ஸ், பிறந்த நாள் அது இதுன்னு போனா கூட அங்க ஒரு சின்ன குழந்தை, பெண் குழந்தைக்கான ஒரு பிறந்த நாள், ஆனா அந்த பெண் குழந்தை வந்து ஒரு ஸ்லீவ்லெஸ் ட்ரெஸ் போட்டிருக்கிறத கூட அவர் வந்து வேர் பண்ணிக்க தயாரா இல்லை. இது வந்து நம்முடைய பண்பாடு போயிடும், கட்டுப்பாடு போயிடும். நம்முடைய பெருமைங்கிறது பெண்ணை கட்டுப்படுத்தி வைப்பதில் தான் ஒரு ஆணின் பெருமை இருக்கிறது அப்படின்னு சிந்திக்கக்கூடிய ஒரு நபராக அவர் இருக்கிறார். அவருடைய தலைமையில தான் அந்த குடும்பம் இருக்கு. அவருடைய ஆட்சிக்கு கீழே தான் இந்த கதாநாயகி வந்து வர்றாங்க. அப்போ அவங்களுக்கு வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயத்தை பத்தி தான் இந்த கதை வந்து பேசிக்கொண்டு போகிறது. இந்த மாதிரியான ஒரு ஆண் தலைமையில வாழ்றது வந்து எப்படி ஒரு சித்திரவதையான வாழ்க்கை அப்படின்னு. அதனாலதான் அந்த தாய் வந்து அந்த மகளோட உணர்வுகளை புரிஞ்சுக்கிறா. இதுல நல்லா பாத்தீங்கன்னா அந்த தாய் வந்து தன்னோட மகளுக்கு ஒரு அவப்பேர் வந்துடக்கூடாது, கெட்ட பேர் வந்துடக்கூடாது, உண்மையாவே மகள் வந்து தப்பும் செஞ்சிருக்க கூடாது அப்படின்னு போராடுறாங்க. ஆனா இந்த மாமாவுக்கு வந்து என் பிரஸ்டீஜ் முக்கியம், என் ஆதிக்கம் முக்கியம், என்னுடைய கௌரவம் முக்கியம் அப்படின்னு அப்புறாரு. அவர் வந்து அந்த மகளை பலி கொடுக்க கூட தயாரா இருக்கிறார். மகளோட மானம், மகளுடைய இது, இதை பத்தியெல்லாம் அவருக்கு கவலை இல்லை. இந்த நுட்பமான வேறுபாடும். அப்புறம் இந்த பக்கம் இந்த இளைஞன் ஒரு அப்பாவியான இளைஞன், அவன் வந்து +2க்கு பிறகு அவன் படிக்கலை. இது ஒரு பெரிய விஷயம். என்னன்னு கேட்டால் +2க்கு பிறகு அவன் படிக்கலை, அவன் இஷ்டப்பட்ட வேலைக்கு போயிட்டு இருக்கான். அப்படி ஒரு நிலையான வேலை இல்லை. +2 குவாலிஃபிகேஷனுக்கு உங்களுக்கு என்ன கிடைக்கும்? பீர் கடையில் வேலை பார்ப்பான், அப்புறம் இன்னொரு நாள் ஒரு சர்வராக வேலை பார்ப்பான். இப்படி சுவிட்ச் ஓவர் ஆகி ஆகி நம்ம இளைஞர்கள் ஸ்விக்கில எல்லாம் போகிறாங்க இல்லையா, அது மாதிரி ஒரு உதிரி வேலைகளாக பார்த்து. ஆனால் அவன் என்ன கேட்குறான், I manage my self, நான் வந்து என்னுடைய செலவுகளை பாப்பா சொல்றார் படிடா, நான் தான் என் செலவுகளை நான் பார்த்துக்கிறேன், உங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவன் அப்படிப்பட்ட பையனுக்கும் இந்த பொண்ணுக்கும் தான் ஒரு ஈர்ப்பு வருது. இந்த ஈர்ப்பை தெரிஞ்சுக்கிட்டு இவனை பழி வாங்குறதுக்காக ஒரு போக்சோ கேஸு கீழே வர்ற மாதிரி சில கற்பனையான சம்பவங்கள், அதற்கேற்ப சாட்சிகள், இதற்கேற்ப சட்டத்தை வளைக்கக்கூடிய ஒரு வழக்கறிஞர், இப்படி எல்லாத்தையும் செட் பண்ணி அவர் கிட்டத்தட்ட வின் பண்ண போற தருணத்துல கதாநாயகனாக இன்னொரு அட்வொகேட் அவர் வந்து இந்த கேஸ்ல இன்டர்வீன் ஆகி உண்மைகளை எல்லாம் வெளிக்கொண்டு வர்றதுதான் இந்த கதை. இந்த மாதிரி வந்து இந்த இதுக்கிடையில வந்து பாத்தீங்கன்னா அந்த சீனியர் ஜூனியர், அந்த ப்ரொஃபஷனில் உள்ள சீனியர் ஜூனியர் ரிலேஷன்ஷிப்பும் ரொம்ப அழகா அதுல எடுத்து சொல்லப்பட்டிருக்கும். இந்த சாயல்ல நம்ம கொஞ்சம் படங்கள் பார்த்துருப்போம், இந்த சீனியர் ஜூனியர் ரிலேஷன்ஷிப்பை கொண்டு வர்ற மாதிரி. ஆனால் இந்த படம் வந்து ஒரு ரொம்ப யதார்த்தமாகவும் ரொம்ப மெச்சூர்டாகவும் அந்த விஷயத்தை வந்து ஹேண்டில் பண்ணியிருக்கு. எப்படி வந்து சீனியர் வந்து ஒரு அந்த ஜூனியரை கைட் பண்ண விரும்புறாரு. அப்புறம் எப்படி அந்த ஜூனியர் வந்து ஒரு அப்செட் ஆகி உட்காரும் போது அவர் வந்து தட்டி கொடுத்து எந்திரிடா அப்படின்னு சொல்ற விஷயம் இருக்குல்ல, அதெல்லாம் ரொம்ப அழகாக செஞ்சிருக்கிறாங்க. இந்த படம் ஏன் தேவையான படம்னு நம்ம நினைக்கிறோம்னா, நாம முக்கியமாக முகநூல்ல எழுதக்கூடியவங்க, இந்த மனித உரிமை தளத்துல இயங்கக்கூடியவங்க, ஒரு இப்ப நம்மள நிறைய பேர் என்னவா இருக்காங்கன்னா ஒரு சிங்கிள் பாயிண்ட் அஜெண்டால வேலை பார்க்குறாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனையை எடுத்துக்கிட்டா அந்த பிரச்சனையை மட்டுமே சமூகத்தில் முழுமையாக இருப்பது போல் பேசுவது. ஆனா ஒரு சமூகம் வந்து எப்பவுமே அப்படி கிடையாது. சமூகத்தில் பல்வேறு பிரச்சனைகள் இருக்கின்றன. நாம பேசுகின்ற விஷயத்துல கூட பல ஏற்றத்தாழ்வுகள், பல உண்மைகள் நமக்கு மாறானவையும் கூட இருக்கக்கூடும். இந்த சென்சிட்டிவிட்டி அப்படிங்கிறது வந்து நம்முடைய முக்கியமாக உரிமை போராளிகளுக்கு இருக்கணும். இந்த படத்தை யார் பார்க்கணும் அப்படின்னு சொன்னா, ஏதாவது ஒரு செய்தி வந்துடக்கூடாது. ஒரு வன்முறை நடந்தது அல்லது இப்படி ஒரு வழக்கு தொடுக்கப்பட்டிருக்குன்னு சொன்னோன்னே விழுந்து அடிச்சுக்கிட்டு நாங்க வந்து அதுல வந்து விக்டிமா இருக்கிறவங்களுக்காக நிக்கிறோம் அப்படின்னு சொல்றது, என்கவுண்டர்ஸை கண்ணை மூடிக்கிட்டு ஆதரிக்கிறது, தூக்கு தண்டனை வேணும்னு கேட்குறவங்க, இவங்க எல்லாரும் தயவு செய்து இவங்களுடைய அந்த முன்முடிவுகளை எல்லாம் கழட்டி அப்படி தள்ளி வச்சுட்டு மனுஷங்களா உட்கார்ந்து இந்த படத்தை பார்க்கணும். பார்த்தாங்கன்னா எப்படியெல்லாம் ரியாலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிற ஒரு உண்மையை அவங்க தெரிஞ்சுக்குவாங்க. ரெண்டாவது, வெளி உலகத்துக்கு காட்டப்படுறது விஷயங்கள்ல எத்தனை தவறுகள் இருக்கலாம், மோசடிகள் இருக்கலாம் அப்படிங்கிறத ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு பாயிண்ட் நான் ஏற்கனவே தொட்டு காட்டினேன், இளைஞர்களுடைய மனோநிலை. அந்த படத்துல சொல்லப்படுற முக்கியமான அறிவுரை, போக்சோ சட்டம் யாரை குறிவைத்து இயற்றப்படுகிறதுன்னு சொன்னா முக்கியமாக இளைஞர்கள் இல்லையா? அவங்களுக்கு இந்த சட்டம் என்ன சொல்லுது அப்படிங்கிறதே தெரியாது. இப்ப உதாரணமாக ஒரு மைனர் பொண்ணை அந்த பையன் வந்து ஒரு ரூமுக்குள்ளார கூட்டிட்டு போறான், அவ்வளவுதான். அந்த ரூமுக்குள்ளார வந்து என்ன நடந்ததுங்கிறது யாருக்கும் தெரியாது. ஆனா சட்டப்படியே கூட ஒரு மைனர் பொண்ணை அவளே கூப்பிட்டு இருந்தா கூட அவன் கூட்டிட்டு போறது தப்புன்னு ஆர்கியூ பண்ண இடம் இருக்கு, சட்டத்துல இடம் இருக்கு. இதை அந்த வழக்கறிஞர் சுட்டி காட்டுறாரு. ஆனா இது எத்தனை இளைஞர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு நாட்டுல? நீங்க ஒரு சட்டம் கொண்டு வர்றீங்க, ஆனா அந்த சட்டத்தை பற்றிய விழிப்புணர்வை ஏன்னா சட்டத்தின்படி ignorance is not excusable in law. அப்போ அந்த சட்டத்தை யார் தெரியப்படுத்துறது அப்படின்னு கேட்டுட்டு அவர் ரொம்ப ஒரு அழகான சஜஷனையும் வைக்கிறாரு. தயவு செய்து சட்டத்தை, குறிப்பாக இந்த மாதிரி மனித உரிமை சட்டங்களை பாடப்புத்தகத்துல வைங்க. இந்த இளைஞர்களுக்கு நாம செய்யறது சட்டப்படி சரியா தவறா அப்படிங்கிறதாவது அவங்களுக்கு தெரியணும். ஸோ that இப்போ நீங்க சாலையில போறோம், சாலை விதிகளை பத்தி ஓரளவு நமக்கு படிச்சோம் படிக்காமலும் ஓரளவு தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்போ அதனாலதான் நாம வந்து சரி வலது பக்கம் எதுக்கு இருக்கு, இடது பக்கம் எதுக்கு இருக்கு, ஜீப்ரா கிராசிங் எப்படி இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரிகிற மாதிரி இந்த மாதிரி போக்சோ சட்டங்கள் அல்லது ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக கொண்டு வர்ற பிற சட்டங்கள் கூட இவற்றை பற்றிய கல்வியை முதலில் இளைஞர்களுக்கு தாருங்கள் அப்படின்னு இந்த படம் வந்து சொல்லுது. மேலும் இந்த காதல் அப்படிங்கிற விஷயம், இந்த 18 வயசு அப்படிங்கிறத வந்து ரொம்ப ஒரு உணர்வுபூர்வமாக அது சில கேள்விகள் முன்வைக்கிறது. அந்த கேள்விக்குள்ளார இப்ப நம்ம ரொம்ப ஆழமா போக வேண்டாம், இந்த திரை ஆய்வுக்கு அது ரொம்ப நீண்டு போயிடுங்கிறதுனால நான் நிப்பாட்டிக்கிறேன். ஆனா ஏதோ ஒரு வயசை நம்ம வச்சுதானே ஆகணும். அப்ப அந்த வயசுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி இது சரியா, ஒரு நாளைக்கு பின்னாடி இது தப்பா அப்படின்னு கேள்வி கேட்டா நம்ம எந்த சட்டமுமே கொண்டு வர முடியாது இல்லையா? அதனால அந்த கேள்வியை நான் பெருசா எடுத்துக்கறல. ஆனா நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னா, இந்த கல்வியை தாருங்கள் அப்படிங்கிற செய்தியும், அந்த இளைஞன் அதுக்கு பிறகு மறுபடியும் பேக் எடுத்துக்கிட்டு படிக்கணும்னு போறான். நம்முடைய இளைஞர்களுக்கு கல்வி எவ்வளவு முக்கியம். இன்னைக்கு மாடர்ன் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்ன்னு ஒன்று வந்திருக்கு. ஸ்விக்கி, ஓலா, இந்த மாதிரி நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ். இதனால இளைஞர்கள் என்ன ஆகுறாங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட வயசுல படிக்கிறது வந்து அவங்களுக்கு கஷ்டமா இருக்கு, அல்லது ஏதோ பல காரணங்களால் முடியலன்னொடனே கஷ்டப்பட்டு தொடர்ந்து படிக்கணும், அல்லது ஃபெயில் ஆயிட்டாங்க, அரியர்ஸ் இருக்கு, இந்த மாதிரி நேரத்துல கஷ்டப்பட்டு தொடர்ந்து படிக்கணும்னு நினைக்காம ரொம்ப ஈஸியா இந்த மாதிரி உடனே காசு கிடைக்கக்கூடிய இந்த விஷயங்களுக்கு வந்து சுவிட்ச் ஓவர் ஆகுறாங்க. அதே மாதிரி வேலை தேடும் போதும் கூட இந்த மனநிலை அவங்ககிட்ட இருக்கு. ஈஸியா காசு பார்க்கணும், அதாவது எந்த ஒரு பெரிய ஸ்கில் தேவைப்படாத வேலைகள்ல அவங்களுக்கு ஈஸியா வந்து பணம் கிடைக்குது, அதை நோக்கி போறாங்க. பட் அதை நோக்கி போறதுனால உங்க வாழ்க்கை வந்து ரொம்ப அபாயத்துக்குள்ளாகக்கூடிய ஒரு பிரச்சனை இருக்குங்கிறத இந்த படம் அவங்களுக்கு சுட்டி காட்டுது. மறைமுகமாக கல்வியின் தேவையையும் இளைஞர்களுக்கு சுட்டி காட்டக்கூடிய படமா இருக்கு. உணர்வு பூர்வமாக குடும்பங்களுக்கு இடையில இருக்கக்கூடிய அலைமோதல், பெண்களுடைய இடம், கடைசியாக பெண்கள் முடிவெடுக்கும் போது அவங்க எப்படி சரியாக முடிவெடுக்கிறாங்க. ரோஹிணி வந்து கடைசி காட்சியில அவங்க முடிவெடுக்கிறாங்க. அவ்வளவு நாள் கட்டுப்பட்டு போன பெண் எழுந்து நிக்கிறாங்க, வெளியே வர்றாங்க. அப்படி வெளியே வரும்போது எப்படி ஒரு சரியான காரியத்தை நோக்கி சமூகம் நகருது அப்படிங்கிறதையும் ரொம்ப அழகா காட்டியிருக்காங்க. கண்டிப்பா பாருங்க, நல்ல படம்.